Hi, welcome to BMW family.
Hi, welcome back.
மறந்துட்டாங்க, இன்ட்ரோ டைலாக்கே மறந்துட்டாங்க. Hi, welcome to BMW family.
Hi, welcome to BMW family. Sorry.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்.
இப்போ நாங்கள் நல்லா இருக்கோம். இப்போ தான் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம். ரொம்ப நாளாக வந்து நாங்கள் வீடியோ போடலை.
ஆமாம்.
அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள்கிட்ட ஒரு மொபைல் இருக்கனால 2-3 சேனலு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாமே அதில் ஃபைல் இருக்கனால எங்களால் அதை மேனேஜ் பண்ண முடியல, போடுறதுக்கு முடியல.
ஆ. ஆமாம். போட
ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு. நான் ஒரே ஆள் எடிட்டிங் பண்ணணும், வீடியோ எடுக்கணும், கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும், அதை அப்லோட் பண்ணணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட எல்லா வேலையும் நான் ஒரே ஆள் பார்க்கறதுனால என்னால் வந்து முடியல.
ம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
முடியல.
தலைலாம் வலிக்கும், காது வலிக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறதுனால.
ம்.
சரி, இப்போ இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சி என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு வந்து தமிழ் சேனலுக்கு வந்து அந்த மொபைல் ஒதுக்கிட்டேன். இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்களே, Samsung S23 Ultra, 24 Ultra, அந்த மொபைலில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க.
24.
அது தமிழ் சேனலுக்கு.
ம்.
ப்ளஸ் நம்ம வெளியே கிளியே போகும்போது புதுசாக ஒன்று வாங்கியிருக்கோம். அதை காட்டு, பக்கத்தில் காட்டுமா.
GoPro Action
Action camera DJI Action 5 Pro.
5 Pro.
இது வந்து நாங்கள் வெளியே வெளியே போகும்போது ட்ராவல் பண்ணும்போது அதில் வீடியோ எடுக்கும்.
ம்.
ப்ளஸ் இப்போ புதுசாக iPhone 17 Pro வாங்கியிருக்கோம்.
ஆமாம்.
வாங்க பக்கத்தில் காட்டுங்க. ஸோ இது ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து நம்ம ஒரு துளு சேனலுக்கு, துளுவில் ஒரு சேனல் இருக்குல்ல, அந்த சேனலுக்கு இந்த மொபைலில் நாங்கள் வீடியோ எடுப்போம். அப்போது எங்களுக்கு ஸ்டோரேஜ் இப்போது பிரச்சனை கிடையாது. ஏன்னா தமிழுக்கு அது, துளுவுக்கு இது, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா நாங்கள் வெளியே வெளியே போனோம்னா இதில் எடுத்துக்கணும்.
ஆமாம்.
இப்போதைக்கு ஸ்டோரேஜ் வந்து நாங்கள் டிவைட் பண்ணிட்டோம்.
ஆமாம்.
ஸோ இனிமேல் வந்து ஓரளவுக்கு வீடியோ போடுறதுக்கு நம்மளால் முடியும்.
ஆமாம், ட்ரை பண்ணுறோம்.
ஆமாம், ட்ரை பண்ணுவோம்ல, கண்டிப்பாக முடியும்.
பிஎம்டபிள்யூக்கு ஃபுல் வீடியோ போடுறதுக்கு, ரீல்ஸ் பண்ணுறதுக்கு இருக்கு.
இந்த ஐஃபோன் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த கலர் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள்.
ரெண்டு அது கலரு.
1,35,000 ரூபாய்க்கு வாங்கினேன், நெத்தை வாங்கினோம்.
ம். ஆமாம்.
ஸோ இதோட வீடியோ குவாலிட்டி அதெல்லாம் வந்து இனிமேல் தான் நான் செக் பண்ணணும். ஸோ ஜஸ்ட்டு உங்களுக்கு இது பண்ணி காட்டுறேன். Video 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 okay, video எப்படி இருக்குன்னு பாருங்கள். தெரியுமா நாங்கள் ரெண்டு பேரும்? ஆ தெரியுமா?
ம்.
அப்படியே பக்கத்தில் வா, அப்படியே வா. ஸோ இந்த மாதிரி வீடியோ குவாலிட்டி நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பின்னாடி வந்து எல்லாமே வந்து 48 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முன்னாடி பார்த்தீங்கன்னா செல்ஃபி கேமரா இங்கே பாருங்களேன். ஸோ இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் போர்ட்ரேட்டில் வீடியோ எடுக்கிறோமா?
ம்.
ஸோ போர்ட்ரேட்டில் வீடியோ எடுக்கும்போது மறுபடியும் இந்த பட்டன் அமுக்கணும்னா அதுவாக வந்து
ம். ஓ.
லேண்ட்ஸ்கேப் மோடாக மாறிக்குது. ஸோ நம்ம வந்து இப்படி திருப்பி வச்சு எடுக்கணும்னு கிடையாது.
ஆ, இப்படி
ஸோ இப்படியே வந்து நம்ம இதை அமைக்கி இந்த பட்டன் அமைக்கி லேண்ட்ஸ்கேப் மோடாகவும் நம்ம வந்து வீடியோ எடுக்கலாம்.
வீடியோ எடுக்கலாம்.
ஸோ இந்த மாதிரியான ஃபங்க்ஷன் இதில் இருக்குது. அப்புறம் ஜூம் நிறையா கொடுத்துருக்காங்க.
ம்.
256 GB நான் வாங்கினது.
ம்.
135 lakh, 1,35,000க்கு இந்த மொபைல் வாங்கியிருக்கோம்.
35,000.
ஆரஞ்சு கலர் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மொபைல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்.
வீடியோ பார்க்குற யாரெல்லாம் இந்த மொபைல் வாங்கியிருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அதே மாதிரி கோப்ரோ இல்லை, DJI Action 5 Pro இது வாங்கியிருக்கோம். இதுலேயும் நல்லா இருக்குது வீடியோ குவாலிட்டி. இதுவும் சூப்பராக இருக்குது. வெளியே போகும்போது ரொம்ப வீடியோ இருக்குது, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது யார்கிட்டலாம் இருக்குது, இதை பற்றின உங்களோட கமெண்ட்டுகளை வந்து கீழே, கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கங்க. இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ, இது வாங்கியிருக்கேன்றதை உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தணும் அப்படின்னு தான் வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ இனிமேல் அடுத்தடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோ போடுறோம். இப்போ தான் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு குழந்தைங்களுக்கு, ஒரு 15 டேஸ் லீவ் இருக்குது. ஸோ அதனால் இப்போ இனிமேல் வந்து வீடியோ நாங்கள் ரெகுலராக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
ஆமாம்.
இந்த வீடியோ எதோட முடிச்சிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.
Okay, bye.